கார்த்திக் சுப்புராஜின் ரெட்ரோ திரைப்படம் சூர்யாவுக்கு கம்பேக் கொடுத்ததா பார்ப்போம். தந்தையை இழந்த பிறகு சூர்யா ஜோஜு ஜார்ஜ் மற்றும் அவரது மனைவியால் வளர்க்கப்படுகிறார். ஜோஜு ஜார்ஜ் அவரை அடியாளாக பயன்படுத்துகிறார். ஆனால் சூர்யா வன்முறையை விட்டு விலகி பூஜா ஹெக்டேவுடன் புதிய வாழ்க்கையை தொடங்க முயல்கிறார். இருப்பினும் அவரை மீண்டும் வன்முறையின் பாதைக்கு இழுக்கின்ற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. சூர்யா தனது நடிப்பால் படத்தை முழுவதும் தாங்கி நிற்கிறார். குறிப்பாக திருமண மண்டபத்தில் இடம்பெறும் ஒரே ஒரு ஷாட்டில் எடுத்த காட்சி பாராட்டத்தக்கது. பூஜா ஹெக்டே தனது அழகுடன் உணர்வு பூர்வமான நடிப்பையும் வெளிப்படுத்தியுள்ளார். சூர்யாவுடன் இவரது ஜோடி ரசிகர்களுக்கு சிறந்த அனுபவமாக அமைந்துள்ளது. அன்பு மனவே, டாடி is கமிங்டா போன்ற வசனங்களுடன் ஜோஜு ஜார்ஜின் நடிப்பு குறிப்பிடத்தக்கது. நாசர், பிரகாஷ்ராஜ், ஜெயராம் ஆகியோர் குறுகிய தோற்றங்களிலும் தங்களது பங்களிப்பை செய்துள்ளனர். கார்த்திக் சுப்புராஜின் இயக்கத்தில் ரஜினியின் தளபதி படத்தின் தாக்கம் காணப்படுகின்றது. கதை லவ், நகைப்பு, யுத்தம், கல்ட், தீஒன், தம்மம் என 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் மற்றும் ஊட்டியில் படமாக்கப்பட்ட காட்சிகள் பார்வையாளர்களை கவருகின்றன. சந்தோஷ் நாராயணனின் பின்னணி இசை மற்றும் பாடல்கள் படத்திற்கு உயிர் ஊட்டுகின்றன. குறிப்பாக லோலிட்டா பாடல். சூர்யாவின் நடிப்பு, சிங்கிள் ஷாட் காட்சி மற்றும் தொழில்நுட்ப அம்சங்கள் படத்தின் வலுவான அம்சங்கள். இரண்டாம் பாதியில் சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். சில இடங்களில் கதை ஆயிரத்தில் ஒருவன் போன்ற படங்களை நினைவூட்டுகிறது. இந்த ரெட்ரோ திரைப்படம் சூர்யாவின் கம்பேக்கையும் கார்த்திக் சுப்புராஜின் தனித்துவமான இயக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. படத்தின் தொழில்நுட்ப அம்சங்களும் நடிகர்களின் நடிப்பும் பாராட்டத்தக்கவை. இருந்தாலும் இரண்டாம் பாதியில் சற்று சோர்வாக இருக்கலாம். மொத்தத்தில் இது ரசிகர்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அளிக்கிறது.